பிளஸ் டூ தேர்வில் தேர்ச்சி பெறாத மாணவர்களுக்கு ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் துணைத் தேர்வுகள் நடத்தப்படும் என்று அரசு தேர்வுகள் இயக்ககம் அறிவித்துள்ளது. பள்ளிகள் மூலம் தேர்வு எழுதி தேர்ச்சி பெறாத மற்றும் தேர்வு எழுதாத மாணவர்கள் வரும் பதினாறாம் தேதி முதல் ஜூன் ஒன்றாம் தேதி வரை தங்களது பள்ளிகள் வாயிலாக விண்ணப்பம் செய்யலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தனி தேர்வர்களும் அதே நாட்களில் கல்வி மாவட்ட வாரியாக அமைக்கப்பட்டுள்ள சேவை மையங்கள் மூலம் விண்ணப்பம் செய்யலாம். இது பற்றிய விவரங்களை W W W dot T G N dot T N dot G O V dot I N என்ற இணையதளம் வாயிலாக தெரிந்து கொள்ளலாம் என்றும் தேர்வுத்துறை இயக்ககம் அறிவித்துள்ளது. விண்ணப்பம் செய்த மாணவர்களுக்கு அடுத்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் ஜூலை ஒன்றாம் தேதி வரை துணைத் தேர்வுகள் நடத்தப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.